ஹாய், எப்படி இருக்கே? கற்பகம் ஃப்ரம் dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி பண்றது இவரோட சிஸ்டரோட டாட்டர், டெல்லியிலேருந்து வந்திருக்கா, ராதா ரமேஷ்.
இன்னைக்கு என்ன ரெசிபிமா?
இன்னைக்கு நம்ம வந்து காலிஃப்ளவர் STUFFED PAROTA பண்ண போகிறோம். அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் வந்து
காலிஃப்ளவர் கிரேட் பண்ணி 1.5 கப் எடுத்துக்கோங்க.
கிரேட்டட் காலிஃப்ளவர், இஞ்சியும் கிரேட் பண்ணி வச்சுக்கணும். அண்ட் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து ஜீரகம் 1 டீஸ்பூன், மஞ்சப்பொடி ஹாஃப் டீஸ்பூன், காரப்பொடி 1 டீஸ்பூன், தனியா பவுடர் 1 டீஸ்பூன், பெருங்காயப்பொடி குவார்ட்டர் டீஸ்பூன், மெந்தியப்பொடி குவார்ட்டர் டீஸ்பூன், உப்பு ஆஸ் பர் your taste. இதுக்கு வந்து கோதுமை வந்து ப்ரிஃபரபிளி மொதல் நாளே பிசைஞ்சு வச்சுருந்தாக்க இந்த PAROTA வந்து நல்லா மூடி உங்களுக்கு அந்த பூர்ண மாதிரி பண்ணி மூடி பண்ணுறச்சே பிரேக் ஆகாமல் ஈஸியாக மைதா போட்டு எப்படி ஃப்ளெக்சிபிளாக அது இழுக்க வருமோ அந்த மாதிரி வரும், provided you make the batter the previous day.
She has been a teacher in Mothers International in Delhi. அதனால தான் ப்ரொஃபஸர் மாதிரி பேசுகிறான்.
Let's start the recipe now. கடாயை போட்டுக்கோங்க. 1 teaspoon Sundrop oil or any oil preferably of your choice. ஜீரகம் ஸ்ப்ளட்டர் ஆகட்டும். கேஸை சிம்க்கு பண்ணிடுங்க. டர்மரிக் பவுடர், தனியா பவுடர், பெருங்காய பொடி, சில்லி பவுடர், இஞ்சியை முதல்ல போட்டுட்டு and then put the cauliflower. காலிஃப்ளவரை போட்டுட்டு ஒரு ஸ்டர் பண்ணிடுங்க. உப்பு, அந்த மெந்திய பொடி ரெண்டையும் டுகெதர் போட்டுட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணணும். பெருசாக வச்சா பேர்ன் ஆகிடும், சின்னதாக தான் வைக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கலரிக்கோங்க. இந்த ஸ்டஃபிங் வந்து நல்லா கூல் ஆயிடணும். கூல் ஆகலைனாக்கா நீங்கள் அந்த சப்பாத்தி PAROTA பண்ணுறச்சே அது வந்து பிரேக் ஆகிட்டே இருக்கும். இது கலரி ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுத்து. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க உப்பு சரியா இருக்கான்னு. கொரியாண்டர் போட்டிருக்கோம். இப்போ கொரியாண்டர் எப்போ போட்டாலுமே அதை நல்லா கலரிட்டேல்னாக்கா அந்த கிரீன் கலர் அப்படியே இன்டாக்டா இருக்கும். If you put the coriander and close it, அந்த கிரீன் கலர் போயிடும். So this is done now. ஒரு 15 மினிட்ஸ் இதை கூல் பண்ணிடுங்க. இதுதான் இந்த பரோட்டாக்கு ஸ்டஃபிங்.
அடுத்த ரெசிபி சௌ சௌ தொகையல், சௌ சௌ dip.
இது வந்து நம்ம சாப்பாடுக்கும் சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிடலாம். பரோட்டாக்கும் அது வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான சாமான் வந்து ஒரு சௌ சௌ இதை பீல் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது capsicum, half a capsicum, 1 tomato, half a handful of coriander leaves, புளி நெல்லிக்காய் சைஸு, கொஞ்சம் போகிற பெருங்காயம், 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ரெட் சில்லி, தேவையான அளவு உப்பு. இப்போ ரெசிபிக்கு போகலாம்.
இதுக்கு நல்லெண்ணெய் தான் ப்ரிஃபரபிள். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இதுக்கு முதல்ல பெருங்காயத்தை போட்டுக்கோங்க. இந்த பெருங்காயத்தை நல்லா பொரிச்சுக்கோங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சுடுத்து அதுக்கப்புறம் ரெட் சில்லி போட்டுக்கோங்க. ரெட் சில்லியும் நல்லா ஃப்ரை ஆகிடுத்து. உளுத்தம்பருப்பும் போட்டாச்சு. அது நல்லா ப்ரௌன் ஆனப்புறம் எடுக்கணும்.
Radha's mother Pichakutti is a great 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 cook, incredibly wonderful cook. என்னோட சிஸ்டர்.
இப்போ இந்த நறுக்கி வச்ச காய் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். சவ் சவ், குடமிளகா, அப்புறம் தக்காளி. இதில் உப்பையும் போட்டு ஒரு 1 மினிட் இதை நல்லா வதக்கின்றுங்கோ. வதக்கிட்டு இதை அப்புறம் மூடி வச்சுடுங்கோ. மூடி வச்சுட்டு அப்பப்போ அதை திறந்து பாருங்க. அது நல்லா வெந்தப்புறம் தான் அணைக்கணும். தண்ணி வேண்டாம். இதை அப்படியே மூடி வச்சுடுங்கோ. அது வந்து பேர்ன் ஆகாமல் பார்த்துக்கோங்க அப்பப்போ கலரி. இது ஒரு நிமிஷம் கழிச்சு திறந்துட்டு கலரிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து அந்த புளி எடுத்து வச்சிருந்தோம் பாருங்க, அதையும் இதில் போட்டு ஒரு கலரை கலரிட்டு திருப்பி மூடி வச்சுடுங்க. இப்போ இதை நல்லா வெந்துடுத்தோ. 10 மினிட்ஸ் ஆயிருக்கு இது வேகிறதுக்கு. இப்போ தொகையெல்லாம் அரைக்கலாம். இந்த பெருங்காயம், எத்த மிளகா, உப்பு போட்டு தான் அந்த கறிகாயை வேக வச்சுருக்கோம். ஸோ உப்பு தேவையான மாத்திரம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, அப்புறம் கொத்தமல்லி. 1/4 டம்ளர் தண்ணியை அந்த கடாயில் விட்டு தொகையில் அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அது கன்சிஸ்டன்சி இருக்கட்டும் கெட்டியாக.
சௌ சௌ தொகையல் ரெடி. டேஸ்ட் பண்ணி பாருங்க, உப்பு ஓகேயான்னு.
இது சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்திக்கும் பரோட்டாக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். தோசை இட்லிக்கெல்லாமும் யூஸ் பண்ணிக்கலாம். STUFFED PAROTA ஆரம்பம். இது நேத்திக்கு பிசைஞ்சு வச்ச மாவு, ஸோ that அந்த எலாஸ்டிசிட்டி கொடுக்கும். இது ஸ்டஃபிங். மாவு இவ்வளோ பெருசாக எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய வெங்காய சைஸு உருட்டின்ட்டு கொழக்கட்டை பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணிக்கோங்க. கையில் ஒட்டாமல் சொப்பு மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு ஸ்பூன், இன்னொரு ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டு இதை நல்லா மூடிக்கோங்க. மூடின்ட்டு
இந்த மாதிரி சில வெட் பேச்சஸ் வரும். This is normal, don't worry.
இந்த பக்கம் கொஞ்சம் ஹீட் ஆனப்புறம் இதை திருப்பி போட்டுக்கோங்க. I am using refined oil.
Cauliflower parota ready. Stuffed cauliflower parota with chow chow chutney or dip ready from Dhoolkappu Kitchen.
Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.
Bye.
Bye.
Jai Hind.
Jai Hind.